வித்தியாசமாக இருந்தது, பிடிச்சிருந்தது. அதில் குறிப்பாக ரெண்டு ஆண்களுக்குள்ளே இருக்கிற ஒரு எமோஷனல் சிறப்பாக சொல்லியிருந்தார், காட்சிப்படுத்தின விதம். கார்த்தியோட நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மாதிரியான ஒரு செமி சிட்டி பகுதியில் வாழ்கிற ஒரு இளைஞன் வந்து எப்படி இருப்பான் அப்படிங்கிற அந்த உருவமைப்பு, அவரோட மொழி, அவர் பேசின விதம். கல்யாண வீட்டில் வந்து ஒரு பெண் வந்து இந்த அரவிந்த் சாமிக்கு முறை பண்ணால் ஒரு பெண் வராங்க. அவங்களோட ரெண்டு மூணு சின்ன பாவங்கள் ரொம்ப எமோஷன்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருந்தது அவங்கக்கிட்ட. எனக்கு அவங்க அவங்க நடிப்பு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்தா நமக்கு நீடாமங்கலம் தஞ்சாவூர்லாம் வேறு ஜாதிக்காரங்களே இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை இது உருவாக்கு. அப்படி உருவாயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஆரம்பத்தில் வந்து ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி முஸ்லீம் எல்லாம் காமிச்சிருக்கிறார். திருமண வீட்டில் போடுற உணவு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சைவம் சார்ந்த உணவு முறையாக இருக்கும். பெரும்பாலும் எல்லாருமே சைவ உணவு தான் போடுறாங்க. அது என்னங்க அவர் சைவம் போட்டாருன்னா என்ன ஜாதின்னு உங்களால் சொல்லி சொல்லிட முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்கலாம். தஞ்சை பகுதிகளில் இருக்கிற திருமணங்களில் பார்த்தீங்கன்னா தலித் மக்கள், கள்ளர் சமுதாய மக்கள், முத்தரையர் மக்கள், இன்னும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பெரும்பான்மையான மக்கள் திருமணங்களில் நான்வெஜ் மாமிசம் தான் போடுவாங்க. சரக்கு அடிக்கும் போது சைடிஷ் வச்சு சாப்பிட்றாங்கல்ல, அந்த சைடிஷில் ஒரு முட்டை கூட இருக்கிற மாதிரி தெரியல. சமூகத்தில் பொருளாதார ஏற்றத்தாழ்வை விட ஜாதி ஏற்றத்தாழ்வு பிரதானமாக இருக்குது இல்லையா? அப்போ இந்த கேரக்டர் தலித்தா போட்டிருந்தீங்கன்னா பொருளாதார ஏற்றத்தாழ்வு மட்டும் இல்லை, ஒரு மனிதன் ஜாதி ஏற்றத்தாழ்வு இல்லாமலும் இந்த சமூகத்தில் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அதை விட அப்படின்னு இந்த படம் ஒரு ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கோம். மெய்யழகன் படத்தோட இயக்குனர் வந்து பெரியார் பற்றி பேசின ஒரு சின்ன குட்டி வீடியோவை ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தார். சிறப்பாக சொல்லியிருந்தாருன்னு மட்டும் சொல்ல முடியாது, ரொம்ப துணிச்சலாக சொல்லியிருந்தார். ஒரு தமிழ் திரைப்பட இயக்குனரில் தனக்கு பின்புலத்தில் பெரியார் அடையாளம் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற பல பேர் மத்தியில் வந்து பெரியார் பற்றியான ஒரு சிறந்த மதிப்பீடை ரொம்ப துணிச்சலாக சொல்லியிருந்தார் இல்லையா? அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்காக அந்த படத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி நேற்று போய் பார்த்தேன். அந்த படத்தை பார்க்கறதுக்கு காரணம் வந்து அதில் பெரியார் பற்றி கருத்துக்கள் சொல்லியிருப்பார், பெரியார் பற்றி சொல்லியிருப்பார் அப்படிங்கிற எதிர்பார்ப்புலாம் இல்லை எனக்கு. நான் பார்க்க போனதுக்கு காரணம் வந்து அந்த டைரக்டர் பெரியார் பற்றி ஒரு சிறந்த மதிப்பீடை சொல்லியிருக்கிறாரு, அவருக்கு மரியாதை செய்யும் விதமாக தான் அந்த படத்தை போய் பார்த்தேன். எனக்கு பிடிச்சிருந்தது, வித்தியாசமாக இருந்தது, பிடிச்சிருந்தது. அதில் குறிப்பாக ரெண்டு ஆண்களுக்குள்ளே இருக்கிற ஒரு எமோஷனலை வந்து இவ்வளோ அழகாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது டைரக்டர் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தார். காட்சிப்படுத்தின விதம், குறிப்பாக வசனத்தில் அதை ரொம்ப அழகாக கன்வே பண்ணியிருந்தார். நிறைய டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி அது அந்த எமோஷனலோட பின்புலத்தோட சொல்லியிருந்தார். அந்த பேரன்பாலனா ஒருத்தர் இருக்கிறான், இன்னொருத்தருக்கு வந்து அவனை பற்றி எதுவுமே தெரியல அப்படிங்கிறது பின்பகுதியில் குற்ற உணர்வாக மாறுது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு மனிதாபிமானமும் மனித உணர்வும் கொண்ட ஒரு கான்செப்டாக இருந்தது. அதில் குறிப்பாக வந்து இதில் நடித்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. அதில் கார்த்தியோட நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவரோட உருவ அமைப்பே வந்து அது மாதிரியான ஒரு செமி சிட்டி பகுதியில் வாழ்கிற ஒரு இளைஞன் வந்து எப்படி இருப்பான் அப்படிங்கிற அந்த உருவ அமைப்பு, அவரோட மொழி, அவர் பேசின விதம், அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அவர் நடிப்பு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் ரொம்ப செயற்கையான கதாபாத்திரம்னு சொன்னால் அதில் வந்து அந்த தங்கச்சி கதாபாத்திரம், அதுக்கு தான் கல்யாணத்துக்கு வராரு, அதுதான் மையமாக இருக்குது. ஆனால் அது ரொம்ப செயற்கையாக இருக்குது. இன்னும் சரியாக சொல்லணும்னா அந்த ரிசப்ஷனில் வரிசையில் நிற்கிறவங்களுக்கு எவ்வளோ கடுப்பு இருக்குமோ அந்த கடுப்பு படம் பார்க்குற நமக்கும் இருந்துச்சு, அந்த தங்கச்சி எமோஷன்ஸு. அதை தவிர மற்றது எல்லாமே ஓரளவுக்கு லாஜிக்கலாக தான் இருந்தது. நல்லா நடித்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண வீட்டில் வந்து ஒரு பெண் வந்து இந்த அரவிந்த் சாமிக்கு முறை பண்ணால் ஒரு பெண் வராங்க. அவங்களோட ரெண்டு மூணு சின்ன பாவங்கள் ரொம்ப எமோஷன்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருந்தது அவங்கக்கிட்ட. எனக்கு அவங்க அவங்க நடிப்பு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் இந்த உணர்வை கட்டமைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்ட கதைக்களம் இருக்குல்ல, சூழல், அந்த பின்னப்பட்ட சூழல் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது. ஒரே குடும்பத்துக்குள்ளன்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அது ஒரே குடும்பத்துக்குள்ளார குடும்பம் குடும்பம் தாண்டி தாண்டி போகுது. சுற்றி வளைச்சி பார்த்தா ஒரே ஜாதிக்குள்ளே வர ஒரு கட்டமைப்பாக தான் இருக்குது. இன்னொன்று நீடாமங்கலம் தஞ்சாவூர்னு சுற்றி போகுது கதை. பார்த்தா நமக்கு நீடாமங்கலம் தஞ்சாவூர்லலாம் வேறு ஜாதிக்காரங்களே இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை இது உருவாக்குது. அப்படி உருவாயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஆரம்பத்தில் வந்து ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி முஸ்லீமெல்லாம் காமிச்சிருக்கிறார். முஸ்லீம் ஒருத்தர் வந்து நிற்கிறாரு, அவர் அன்பாக பேசுகிறாருங்கிறதெல்லாம் அந்த மாதிரியான உணர்வு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக காட்டுறாங்க. ஆனால் அது இஸ்லாமிய கதாபாத்திரங்கிறது ஒரு செட் ப்ராப்பர்ட்டியாக தான் இருக்குது. தஞ்சாவூர் கோயிலெல்லாம் காமிச்சிட்டு எல்லா கோயிலும் காமிச்சிக்கிட்டு இருக்கும்போது அது ஒரு இந்து அடையாளமாக மாதிரி ஆயிடக்கூடாது என்பதற்காக தஞ்சாவூரில் இருக்க அந்த சர்ச்சையும் காட்டுறாங்கல்ல, அது மாதிரி தான் ஒரு முஸ்லீம் தொப்பி போட்டு வந்தவரும் இருக்கிறாரு. மற்றபடி அது பார்த்திங்கன்னா ஒரே குடும்பம்ங்கிற பேரில் ஒரே சாதி சார்ந்த பழக்க வழக்கம், அவங்களோட உறவு, அந்த எமோஷன்ஸ்குள்ளாரே கட்டமைக்கப்பட்டதாக தோணுது. எப்படி ஜாதின்னு அதை சொல்லுவீங்க? எங்கேயுமே அவர் ஒரு ஜாதி பற்றி சொல்லலையே. தாத்தா பேர் சொல்கிறாரு, அதுக்கு முந்தின தாத்தா பேர் சொல்கிறாரு, அதில் கூட ஜாதியை சொல்லாமல் தான் சொல்கிறாருங்கிறது அதில் ஒரு புத்திசாலித்தனம் இருக்குது. இன்னொன்று அந்த கதாபாத்திரத்தை எந்த ஜாதின்னு சொல்லக்கூடாதுங்கிற ஒரு கவனம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் அது சாதி பின்புலம் சார்ந்து தான் இருக்குது. அது எப்படி இருக்குது அந்த படத்தில் காட்சி அமைப்பில் அப்படின்னு சொன்னால் உணவில் இருக்குது. குறிப்பாக திருமணத்தில் கலந்துக்கிறாரு. அந்த திருமண வீட்டில் போடுற உணவு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சைவம் சார்ந்த உணவு முறையாக இருக்குது. அப்போ சைவம் சார்ந்த உணவு முறை இந்து குடும்பங்களில் பெரும்பாலும் எல்லாருமே சைவ உணவு தான் போடுறாங்க. அது என்னங்க அவர் சைவம் போட்டாருன்னா என்ன ஜாதின்னு உங்களால் சொல்லி சொல்லிட முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ஆனால் அந்த டைரக்டருக்கும் தஞ்சை மாவட்டத்துக்கு போனவங்களுக்கும் தஞ்சாவூர் பகுதியில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா தெரியும். தஞ்சை பகுதிகளில் இருக்கிற திருமணங்களில் பார்த்திங்கன்னா தலித் மக்கள், கள்ளர் சமுதாய மக்கள், முத்தரையர் மக்கள், இன்னும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பெரும்பான்மையான மக்கள் திருமணங்களில் நான்வெஜ் மாமிசம் தான் போடுவாங்க, ஆட்டுக்கறி தான் போடுவாங்க. ஆடுகளில் ஒரு ஆட்டில் எத்தனை வகை இருக்கோ அவ்வளவும் போட்டு தான் உணவு விருந்து வைப்பாங்கங்கிறது அங்கே போனவங்களுக்கு, திருமணத்தில் போனவங்களுக்கு நல்லா தெரியும்.
அப்போது அது வந்து பிற்படுத்தப்பட்ட நிறைய சமூகங்களுக்குள்ளாரே திருமணம்னாலே நான்வெஜ் தான் அப்படின்னு இருக்கும்போது, அந்த ஊரில் நடக்கிற ஒரு கல்யாணத்தில் வந்து சைவ சாப்பாடு அப்படிங்கிறது வந்து ஒரு குறியீடாக தான் இருக்குது. அது என்ன சமூகம்னு காட்டுற குறியீடாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, அது கல்யாணத்தோடு நிப்பாட்டி இருந்தால் கூட பரவாயில்ல, மாறாக குடும்ப பழக்கமாகவே சைவ பழக்கமாக தான் இருக்குது அப்படிங்கிறது அடுத்த கட்டமாகவும் போகுது. சென்னையில் அரவிந்த் சாமி வீட்டில் அவங்க சமை அவங்க ஒய்ஃப் பண்ணுற சமையலோ, அவங்க குழந்தை சாப்பிட்ற உணவுலையோ, அவங்க சூழல்லையோ எங்கேயுமே நான்வெஜ்ஜுக்கான அடையாளங்கள் எங்கேயுமே வரல. சாப்பிட்ற சீன்லேயும் வரல, வசனத்துலேயும் வரல. அதே போல் இந்த கார்த்தியும் அரவிந்த் சாமியும் அவங்க வீட்டில் சாப்பிட போகும்போதோ சரக்கு அடிக்கும் போது சைடிஷ் வச்சு சாப்பிட்றாங்கல்ல, அந்த சைடிஷில் ஒரு முட்டை கூட இருக்கிற மாதிரி தெரியல, வார்த்தைகள் கூட இருக்கிற மாதிரி தெரியல. பன்னெண்டு மணிக்கு மேலே ஃபோன் பண்ணி ஒருத்தனை பீர் எடுத்து வைக்க சொல்கிறாருல்ல கார்த்திக், அப்போ கூட சைடிஷ் சொல்லும் போது கூட அதில் நான்வெஜ் வராத ஒரு கவனம் இருக்குது பார்த்தீங்களா? நான்வெஜ் வார்த்தை வந்துடக்கூடாது, நான்வெஜ் உணவு இல்லைங்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம் எப்படி எனக்கு அது ஐடென்டிஃபை பண்ணிக்கிறேன்னா, நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அந்த பகுதியில் வந்து இது போன்ற ரொம்ப தீவிரமாக கோயில் சார்ந்து, அதோடு சார்ந்து, ஆ இந்த மா அப்புறம் அந்த ஆதீனம் குறியீடுகளாக இருக்கிற அந்த இது சார்ந்து வரும்போது அது சைவ பிள்ளமார் குறியீடோட அவங்களோட வாழ்க்கை சார்ந்த ஒரு கதையமைப்பாக தான் அது பின்னப்பட்டிருக்குன்னு எனக்கு தோணுது. ஓப்பனிங்கில் அதுதான் பிரச்சனையாகுது. அந்த குடும்பத்துக்குள்ளார பங்காளித்தாரின் காரணமாக சொத்து வந்து கைமாறி போகுதுன்னு தான் ஊரை விட்டு போடுறாங்க. அதை பின்புலத்தில் கட்டப்பட்ட எமோஷனலாக தான் இந்த படம் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே அதுக்குள்ளே அதுக்குள்ளேன்னு போனால் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் திரும்ப திரும்ப அந்த குடும்பத்துக்குள்ளாரே போகிற விஷயங்களாக தான் இருக்குது. இது ரொம்ப நல்லவராக அரவிந்த் சாமி இருக்கிறாரு, கார்த்தி இருக்கிறாரு. அரவிந்த் சாமியோட அப்பா ரொம்ப நல்லவராக எல்லாருக்கும் உதவி பண்ணியிருக்கிறாரு. அங்கே இருக்கும்போது அதில் அதில் அந்த உதவியில் நன்மை அடைந்த ஒரு ஒருவராக தான் இந்த கார்த்தி வரார். ரொம்ப நல்லவராக ஒருத்தரை காட்டுறதுங்கிறது மனிதாபிமானம் இருக்கலாம், உணவு இல்லை அவங்களுக்கு ப உணவு கொடுக்கலாம், கஷ்டப்பட்டவங்களுக்கு காசு கொடுக்கலாம், இதெல்லாம் கூட நல்ல மனிதாபிமானம் தான் இருக்கும். ஆனால் சாதி சமூக அமைப்பில் இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் உதவி செய்வதை வைத்துக்கொண்டு மட்டும் நீங்கள் வந்து ஒரு மனிதனை முழுமையாக நல்லவர்னு முடிவுக்கு வந்துட முடியாது. ஏன்னா கிராமப்புறத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் தமிழ் அடையாளத்தில் திண்ணை இருக்குது, திண்ணை இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். உண்மைதான், எல்லார் வீட்லேயும் திண்ணை இருக்குது தான் செய்யுது. அந்த திண்ணையில் வந்து உட்கார்றது எங்கோ ஊர் பேர் தெரியாதவங்க வந்தாங்கன்னா உட்கார வச்சு பேசுவாங்க, உள்ளூர்காரில் உட்கார வச்சு பேசி எல்லாம் பண்ணுவாங்க. யாருன்னே தெரியாத ஒருத்தர் வந்து வேறு ஊர்லேருந்து வந்திருக்கிறாருன்னா வாங்க உட்காருங்கன்னு உபசரிப்பாங்க, உட்கார வச்சு பேசுவாங்க திண்ணையில் ஓய்வு எடுக்கிறதுக்கு. மாறாக தன்னோட ஊரில் இருக்கிற ஒரு ஊரில் இருக்கிற ஒரு தலித்து வர்றாங்கன்னா தான் பண்ணையில் வேலை பார்க்குறவங்களோ அல்லது ஒரு தன்னோட கிராமத்தில் இருக்கிற ஒரு தலித் வந்தாருன்னா அவர் திண்ணையில் உட்கார விடுவாங்களா அப்படிங்கிற கேள்வியில் தான் அந்த மனிதாபிமானமும் அந்த நல்லவரா அப்படிங்கிற கேள்வியைக்கான விடையும் இருக்குது. குறிப்பாக நீடாமங்கலத்துக்கும் திராவிட இயக்கத்துக்கும் ஒரு பின் பெரிய பின்புலம் இருக்குது, பெரியார் இயக்கத்துக்கும். இந்த நீடாமங்கலத்தை சுற்றி இருக்கிற கிராமங்கள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து டவுனுக்கு வந்து ஏதாவது பொருள் வாங்கணும்னா நீடாமங்கலத்துக்கு தான் வருவாங்க. அப்போ நீடாமங்கலத்துக்கு சுற்றி இருக்கிற கிராமத்தில் இருக்கிற தலித் மக்கள் நீடாமங்கலத்துக்கு வந்தாங்கன்னா பொருள் வாங்குறது கொள்றது போக நீடாமங்கலத்தில் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஓய்வாக மழைக்கு ஒதுங்கலாம், அல்லது வெயில் கடுமையாக இருக்குது ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு போகலான்னா உட்காரத்துக்கு ஒரு இடமே கிடையாது. அப்போ அவங்க உட்காரத்துக்கு ஓய்வுக்கு ஓர ஒரு ஓரமாக உட்காந்துட்டு போகிறதுக்கு ஒரு கடையோ ஒரு இடத்துலையோ உட்காந்து போகிற சூழலே நீடாமங்கலத்தில் தலித் மக்களை அனுமதிக்காத ஒரு பகுதியாக தான் நீடாமங்கலம் இருந்தது. அந்த சூழலில் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் நீடாமங்கலத்தில் சுற்று வட்டாரத்தில் இருக்க தலித் மக்கள் அங்கே வந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துறதுக்கு ஒரு இடம் எங்கே வந்தது முதல் முறையான்னு பார்த்தீங்கன்னா, திராவிடர் கழகத்தை சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் ஒரு கடை வைக்கிறாரு. இன்றைக்கி அது மாவு மில்லாக இருக்குது, அங்கே அரிசி மாவுலாம் அரைக்கிற மாவு மில்லு. அந்த இடத்துல தான் வந்து மக்கள் வந்து ஒதுங்குவாங்க. முதல் முறையாக பெரியார் இயக்கத்தை சேர்ந்த திராவிட கழகத்தை சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் அந்த ஊரில் கடை வச்ச போது தான் சுற்று வட்டார தலித் மக்கள் வந்து ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு இடம் கிடைத்தது நீடாமங்கலத்தில். அதற்கு பின்பால் தான் கிடைச்சிது, அதுக்கு முன்னால் அது கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை நான் சேர்த்து சொல்ல விரும்புகிறேன். இப்போ இதுதான் நீடாமங்கலத்தில் இன்னொரு முகம். ரொம்ப நுட்பமான மனித உணர்வுகளை ரொம்ப அழகாக சொல்கிற இந்த இயக்குனர் என்ன பண்ணியிருந்தா இன்னும் இந்த படம் சிறப்பாக இருந்திருக்கும்னு நான் கருதுறேன்னு சொன்னால், அந்த கார்த்திக் கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டரை வேறு சாதிக்காரராக குறிப்பாக ஒரு தலித்தா போட்டிருந்தாருன்னா இந்த படம் வந்து இன்னொரு கட்டத்துக்கு உயர்ந்திருக்கும், இன்னொரு கட்டத்துக்கு உயர்ந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் வேகம் கூடியிருக்கும், இதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் வேல்யூ கிடச்சிருக்கும், இன்னொரு டைமென்ஷன் கிடச்சிருக்கும். இவங்க அப்பா இவங்க அப்பாவை எப்படி பார்த்தாரு? கார்த்தி வந்து ஒரு தலித்தா காமிச்சிருந்தா கார்த்தியோட அப்பா தலித்தாரு வந்திருப்பாரு. அவங்க அப்பாவை அரவிந்த் சாமி அப்பா எப்படி பார்த்தாரு? உண்மையில் அவர் வந்து இதெல்லாம் ஜாதியெல்லாம் பார்க்காம நடந்துக்கிட்டாரா, ஒரு அன்பாக தான் நடந்துக்கிட்டாரா, வீட்டில் கூப்பிட்டு இவங்களை சின்ன வயசில் சேர்த்து வச்சுருந்தாரா அப்படிங்கிற அந்த கேள்வியிலிருந்து படம் துவங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா, அப்படி காமிச்சிருந்தா இந்த படம் வந்து நிச்சயமாக ஒரு வேற ஒரு டைமென்ஷனுக்கு மாறி இருக்கும். இன்றைக்கி ஒரு ரொம்ப தீவிரமாக விவாதிக்கப்படுற ஒரு படமாக மாறி இருக்கும். இன்றைக்கி இருக்கிற பொலிட்டிக்கல் வேல்யூ இருக்குல்ல, அந்த வேல்யூவோட இந்த படம் சேர்த்து பேசப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த படத்தில் வந்து பொருளாதார வேறுபாடுகள்லாம் இல்லாமல் அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறத உள்ளடக்கமாக சொல்லுது. சரியா? ஒன் லைனில் சொல்லணும்னா அப்படி தான். அவர் ஆரம்பத்தில் வந்து தன்னோட வீட்டையே விட்டுட்டு போகிறாரு, ஒன்றும் இல்லாமல் ஊருக்கு போகிறாரு. தன்னை பொருளாதாரத்தை ஏமாற்றிட்டாங்க. அவர் பொருளாதார வேறுபாடு இல்லாமல் ஏழையாக இருக்கிற தன் சொந்தக்காரருக்கு கூட உதவி பண்ணியிருக்கிறாரு, அவங்களோட நெருக்கமாக பழகியிருக்கிறார், மரியாதையாக இருக்கிறாருங்கிற பின்புலத்தில் தான் அந்த கார்த்திக் கேரக்டர் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் ஒரு ஒரு நல்ல மனிதனாக காட்டிருக்கிறாருங்கிற ஒரு கண்ணோட்டத்தை சொன்ன மாதிரி இந்த சமூகத்தில் பொருளாதார ஏற்றத்தாழ்வை விட ஜாதி ஏற்றத்தாழ்வு பிரதானமாக இருக்குது இல்லையா? அப்போ இந்த கேரக்டர் தலித்தா போட்டிருந்தீங்கன்னா பொருளாதார ஏற்றத்தாழ்வு மட்டும் இல்லை, ஒரு மனிதன் ஜாதி ஏற்றத்தாழ்வு இல்லாமலும் இந்த சமூகத்தில் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட அப்படின்னு இந்த படம் ஒரு ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கோம். அந்த கேரக்டர்களுக்கு இன்னொரு டைமென்ஷன், ஏன்னா அது வந்து குடும்பத்துக்குள்ளேருந்து இன்னொன்று சமூகத்துக்கு வெளியே வர ஒரு பாத்திரமாகவும் மாறி இருக்கும். நான் இதுபோல் ஒரு படம் வந்து ரெண்டு ஆண்களுக்குள்ள எமோஷ்னலை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி சமீபத்தில் ஒரு மலையாள படம் பார்த்தேன், அடியோஸ் அமிகோ. ரெண்டு எமோஷன்ஸ், ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் குடிகாரராக வர்றாரு, ரொம்ப அன்பு செலுத்துறாரு, ஒருத்தர் ஏழையாக வர்றாரு, ஒருத்தர் பணக்காரராக வர்றாரு.
பயணத்திலே இருக்கிறாங்க அவங்க, இதே மாதிரி பயணத்தில் இருக்கிறாங்க. ஒரு நாள் முழுக்க நடக்கிற கதை தான். ஆனால் அந்த படத்தை விட இதில் உணர்வுகள் சில விஷயங்கள்லாம் ரொம்ப நுட்பமாக சொல்லப்பட்டிருக்குது இந்த படத்தில். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து ஏழையாக இருக்கிறாரு. ஆனால் அந்த ஏழைக்கு வந்து ரொம்ப பொருளாதார நெருக்கடி ஏற்படுது. ரொம்ப அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க. அந்த நேரத்தில் ஒரு பணக்காரர் பல லட்சங்கள் உள்ள பையோடு அவர் நிற்கிறாரு. அவர் எடுத்துக்கிட்டு எந்த நிமிஷம் வேணுமாலும் போயிடலாம். ஆனால் அதை போகாமல் அவர் எவ்வளோ நேர்மையாக இருக்கிறாரு. அந்த பணக்காரர் வந்து அவருக்கு நிர்பந்தம் ஏற்படும் போது அவரை நடு ரோட்டில் விட்டுட்டு போகாமல் அவர் எப்போ சேவ் பண்ணிட்டு போகிறாருங்கிற அந்த விஷயத்தோடு அந்த படம் சொல்லப்பட்டிருந்ததுங்கிற ஒரு டைமென்ஷனில் இருந்தது. இது மாதிரியான கதாபாத்திரங்களை வந்து ஒரே குடும்பம்னு நீங்கள் எடுக்கும்போது அது என்ன ஆகுதுன்னா ஒரே சாதியாக மாறிடும். அப்போ அந்த கதாபாத்திரங்களை பறந்து வெளியில் எடுக்கிறது அப்படின்னும் போது அது இன்னொரு டைமென்ஷனுக்கு போயிருக்கும். அதை செஞ்சிருக்கலான்னு எனக்கு தோணுது. மற்றபடி அந்த கதைக்களத்துக்குள்ளே கார்த்தி வந்ததுக்கு பிற்பாடு அவர் வந்து சிலாகிச்சு பேசுகிற பெருமைகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தமிழ் தேசிய சாயல் உள்ள நம்ம ஜல்லிக்கட்டு, அப்புறம் இந்த வாட்ஸ்அப்லலாம் வரும் சில தமிழ் அடையாளம்னு அது மாதிரி விஷயங்கள்லாம் வருது. அதை இப்படி சொல்லலாம். நம்மக்கிட்ட ஒரு பழைய பழமொழி இருக்குது இல்லை, அந்த பழமொழி இந்த படத்தில் வர காட்சியோடும் பொருந்தி சொல்லலாம். இந்த படத்தில் இவங்க ரெண்டு பேர் பீர் குடிக்கவும் செய்கிறாங்க. அது எப்படி குடிக்கிறாங்கங்கிறது இந்த பழமொழிக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குது. இந்த படத்தோட உள்ளடக்கத்தில் சொல்லப்பட்ட ஜல்லிக்கட்டு, அப்புறம் நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தோம்னா அது வந்து இப்படி சொல்லலாம்: பழைய மொத்தையில் புதிய கல், அதை பீர் ஊற்றி குடிக்கிறாங்கல்ல.